இன்னைக்கு நம்ம பார்க்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை பத்தி நம்மளுடைய குழுவில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பேச போறாங்க. ஸோ அதுல வந்து முதலாவதா வந்து அனுசம் நாகராஜன் ஐயா வந்து பேசிட்டாங்க. அடுத்ததா வந்து நம்மளோட பேசுறதுக்கு வந்து திரு பொன்னேஸ்வரி மேடம் அவர்களை அழைக்கிறோம். மேடம் வாங்க.
வணக்கம் சார். அல்லல் போம், அன்னை வயிற்றில் தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணாபதியை மாமருனை கோபுரத்தில் எழுந்தருளும் கணபதியை கைதொழுதார். எனக்கு சொல்லி என்னை விட பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நான் உரையை வந்து ஆரம்பிக்கிறேன். ஆனாலும் சார் வந்து நத்தையும் சொல்லிட்டாரு, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது ஏதோ எனக்கு சொல்லி கொடுத்த ஆசான் நட்சத்திர பாலமுருகன் ஐயா சொல்லி கொடுத்ததை நான் இங்க சொல்லலாம்னு வந்திருக்கிறேன். இதுல ஏதாவது தவறு இருந்தா உடனே தவறை திருத்தி கொள்ள நீங்கள் எனக்கு வழி செய்ய. அதாவது இயற்கையிலேயே அஞ்சாவது நட்சத்திரம் மிருகசீரிடம், அதாவது காலபுருஷன் தத்துவப்படி ஐந்தாவது நட்சத்திரம். இது வந்து சந்திரன் பிறந்த நட்சத்திரம். சந்திரனுக்கு வந்து 27 மனைவிகள்னு சொல்றோம் நம்ம. அதுவும் இல்லாம இந்த நட்சத்திரம் அனைத்து மதத்தினராலும் பேசப்பட்ட நட்சத்திரம். ஏன்னா ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரெண்டுத்துலயுமே மிருகசீரிட நட்சத்திரத்தை பத்தி இருக்குது. மிருகசீரிட நட்சத்திரம் வந்து ஒரு வழிகாட்டும் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து யோபு வசனம் 323 பக்கம் 32வது ஸ்லோகம் 3வது அத்தியாயம், இது வந்து பைபிள்ல இருக்குன்னு சொல்லியிருக்காரு எங்க சாரு. குரான் வந்து 686. இதுல வந்து புதுசா பல பொதுவான பலன்கள்னு பார்க்கும்போது இவங்க அரசு கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அங்க வந்து வீட்டுல வந்து ஒரு பிரிவினை ஏற்படும். அதுக்கப்புறம் காதல் திருமணம் இவங்க வீட்டுல யாராவது செஞ்சிருப்பாங்க, வீட்டுல யாராவது காணாம போயிருவாங்கன்னு சொல்லுவாங்க. வீர தீர விளையாட்டுல இவங்கெல்லாம் ரொம்ப சாகசம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அது இரண்டாவது நட்சத்திரமான திருவாதிரைய வந்து இவங்க இயக்கும் போது அதாவது தேங்காய், வாழைப்பழ சீப்பு தரணும். இவங்க வாழைப்பழ சீப்பு, அப்புறம் வந்து ருத்ரன் வழிபாடு, இதெல்லாம் பண்ணும்போது இவங்களுக்கு தனவரவு அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கிறவங்க அவங்களோட குணங்கள் வந்து எதிரிகளை வெல்பவர்கள். ஏன்னா நவாம்சத்துல மிருகசீரிடம் வந்து 1ஆம் பாதம் வந்து சூரியன் வீட்டுல விழும். அப்ப வந்து இவங்க வந்து உண்மையா பேசுறவங்களாவும் அடுத்தவங்களுக்கு வந்து வழிகாட்டியாவும் அதாவது அடுத்தவங்க முன்னேறத்துக்கு துணையா இருப்பாங்க கூட. அதுவும் இல்லாம இவங்க செல்வந்தரா இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு முறையேனும் இவங்க வந்து விபத்தை சந்திச்சிடுவாங்க. அதே மாதிரி மிருகசீரிடம் 2ஆம் பாதம் ரொம்ப இவங்களுக்கு கன்னி வீட்டுல விழும். அப்ப இவங்களுக்கு வந்து ரொம்ப சகிப்புத்தன்மை உண்டு, சாந்த குணம் இருக்கும் இவங்களுக்கு. அதாவது கன்னி வீட்டுல விழுறதுன்னா பெண்
ஆ, எனக்கு புரிஞ்சுது.
அமைதியா இருப்பாங்க. அது மாதிரி கன்னி வீட்டுல.
அதான் பேசுறான கொண்ட.
ஹலோ
சரி, நான் பேசுறப்போ.
சார் இல்ல மியூட் போட்டுக்கோங்க சார் நீங்க.
மிருகசீரிடம் மிருகசீரிடம் சாந்த குணம் இருந்து, ஏன்னா கன்னி வீட்டுல விழுறதுனால பெண்களோட தன்மை இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் வந்து எதிர்பாலினத்தினரோட ஈர்ப்பு இருக்கும். அதாவது ஆண் பெண்ணான பெண்ணிடமும் பெண் ஆணிடமும் வந்து ஒரு நாட்டமுடையவர்களா இருப்பாங்க. அப்புறம் வந்து இவங்க கண்டிப்பா மருத்துவம் தெரிந்தவர்களா இருப்பாங்க. மிருகசீரிடம் 3ஆம் பாதம் இது வந்து துலாம் வீட்டுல விழும். சுக்கிரனோட வீட்டுல விழறதுனால இவங்க ரொம்ப இனிய சொல் பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்புறம் வந்து ஆபரண பிரியர்கள், பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் ஆபரணங்கள் போட்டுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்களோட நெற்றி பெரியதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு வந்து மஞ்சள் சாரை அப்படிங்கிற இது பாம்பு சொல்லுவாங்க. அது இவங்க வந்து வேற வேற ஜாதியில பெண் எடுக்கிறது பெண் எடுத்துப்பாங்க. அதாவது காதல் திருமணம் செய்தோ இல்ல பெண் எடுக்கிறதுக்கு யோசிக்காம எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன செய்ய என்னன்னா மஞ்சள் சாரைன்றது வந்து இந்த ஒரு விதமான வலிப்பு நோய்க்கு அதோட எண்ணெயை உபயோகப்படுத்துவாங்க. வாத நோய்க்கு, வலிப்பு இல்ல வாத நோய். அந்த வாத நோய்க்கு அந்த எண்ணெயை வந்து அவங்க உபயோகப்படுத்தும் போது அந்த நோய் சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மஞ்சள் சாரையோட குணம் என்னன்னா, அது வந்து இன்னொரு ஜாதிக்கு திருமணம் செய்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கலிங்கத்து பரணியில நூல்ல வந்து போர் வீரர்கள் மஞ்சள் சாரையோட அந்த எண்ணெயை வந்து உபயோகப்படுத்திட்டு அந்த போர் வீரர்கள் திடகாத்திரமா இருக்கிறதுக்காக தன் உடம்புல பூசிக்கிட்டு போருக்கு போனாங்கன்னு சொல்லி ஒரு வரி இருக்குது இந்த மஞ்சள் சாரையை பத்தி. இந்த மஞ்சள் சாரை வந்து நாகத்துடன் தான் இணையும். அதே மாதிரி இந்த மிருகசீரிடத்துக்கு கருங்காலி மரம், செவ்வாயும் பட்ட எந்த விதமான பொருட்களையும் இவங்க உபயோகப்படுத்தலாம். அதுல எது வேணாலும் இவங்க உபயோகப்படுத்திக்கலாம். இவங்க வந்து ஒரு சில நேரங்கள்ல மத்தவங்களுக்கு தீமையை செய்துடுவாங்க. அதே மாதிரி இவங்க சீட்டு பிடிச்சால், சீட்டு போட்டா இவங்க ஏமாந்துருவாங்க, இவங்க சீட்டு போட்டா இவங்க மத்தவங்களை ஏமாத்திடுவாங்க. அந்த சீட்டு அப்படிங்கிறது ஒரு விஷயத்துல இவங்களுக்கு அது மாதிரி. அடுத்து வந்து ரெண்டாவது தாரை, மூணாவது தாரைன்னும் போது புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரத்துல இவங்க வந்து பொருட்கள் சேமித்து வச்சு அத வந்து மத்த பொருட்களை சேமித்து வைக்காம மத்தவங்களுக்கு தானம் பண்ணி, இப்போ ஒரு கரும்பு சாறு அதுனா மத்தவங்களுக்கு கொடுத்துடணும், அவங்க குடிக்க கூடாது அது. ஏன்னா மூணாவது நட்சத்திரம் விபத்து தாரை, அதை இது உபயோகப்படுத்தாம இருக்கு. அது அந்த கரும்பு. அப்புறம் வந்து இவங்க வந்து மிருகசீரிடம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்து, ஒரே நிமிஷம் சார். மிருகசீரிடம் காரர்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல தன்னோட ஆபீஸ வச்சுக்கிட்டா நல்லது. அதே மாதிரி இவங்க உலக நடப்புகளை அப்பப்ப தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்து வந்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தை இவங்க ஆக்டிவேட், அதாவது பூச நட்சத்திரத்தை இவங்க இது பண்ணா, பூச நட்சத்திரம்னா விளையாட்டு மைதானம். விளையாட்டு மைதானத்துல இவங்க வந்து விளையாட்டு வீரர்களா இவங்க நல்லா செழிப்பாங்க. விளையாட்டு வீரர்கள ஒரு இடத்துக்கு வருவாங்க.
மாதிரி இவங்க நோயாளியை பார்க்கும்போது ஆப்பிள், அப்புறம் மற்றபடி இவங்க வந்து யாருன்னா ஆப்பிள் தானம் தரலாம். ஏன்னா இவங்க விளையாட்டுல வந்து நல்லா வரணும் அப்படின்னு சொன்னா பூச நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கிட்ட இவங்க வந்து எக்காரணத்தை கொண்டும் ஐடியா கேட்க கூடாது. ஆலோசனை கேட்டா அது இவங்களுக்கு நல்லது நடக்காது. அது மாதிரி இவங்க வீட்டுல வந்து ஏன்னா ஆடினாலோ அல்லது வீடோட 4 மூலையில ஒட்டடை இருந்தாலோ இவங்களுக்கு வந்து பண வரவு, அதாவது பீடைன்னு சொல்லுவாங்க, அதான் 2 தார அமைப்பு இருக்கும். சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் இவங்க. இவங்க வந்து ஒரு நிலையில இருந்து மனசை வச்சுக்கிட்டு அதாவது தன்னோட முடிவை தானே எடுக்கணும். அவங்க கிட்ட ஆலோசனை கேட்கவே கூடாது. அடுத்து வந்து தெய்வ அனுகூலம் சாதகம் இந்த நட்சத்திரம் அவங்களுக்கு தரும். அப்ப இவங்க நீர் பூசணி கோயில் வந்து பெருமாள் கோயிலுக்கு அல்வா செஞ்சு தரலாம். நார்த்த அந்த ஊறுகாய் வகைகள் வந்து குபேரனோடது, அதனால அந்த தானம் பண்ண அன்னதானத்துக்கு ஊறுகாய் தரலாம். அதாவது என்னால அவருக்கு வந்து நார்த்தங்காய் ஊறுகாய்லாம் வந்து தானம் பண்றது நல்லது. அதனால பூரட்டாதியோட, அதாவது 3வது நட்சத்திரங்கன்னா பூரட்டாதியோடது நல்லது செய்வோம் அப்படிங்கிறது. அடுத்து வந்து பூர நட்சத்திரம் மகத்துக்கு அப்புறம் இது வந்து வதைதாரை. அதனால இவங்க வந்து உங்களுக்கு கஷ்டம் வராம இருக்கிறதுக்காக பார்வதி தேவியை வணங்கலாம். எலுமிச்சம்பழத்தை அதிகமா பயன்படுத்தாம இருந்தாங்கன்னா நல்லது. அதிகமா இவங்க வீட்டுல தனிமையில இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை. அடுத்து வந்து உத்தர நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம். ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு போய் வாழறதுக்கு, அதாவது இது மித்திரதாரை, அதிமித்திரதாரைன்னு சொல்லுவாங்க உத்திர நட்சத்திரம். அதனால இவங்க வந்து ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு நீர்நிலைகளை வந்து நீர்நிலை, உத்திரம்னா நீர்நிலை, அதனால இவங்க நீச்சல் கத்துக்கினா நல்லது. நீர் சம்பந்தப்பட்ட தானம் தரணும். நீர் சம்பந்தப்பட்டனா இப்ப நீர் மோர் தரது, அதாவது வெயில் காலத்துல நீர் மோர் தானம் தரது, அப்புறம் வந்து வாட்டர் டேங்க் வாங்கி கொடுக்குறது இல்லாதவங்களுக்கு, தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறது, தானம் பண்றது, இதெல்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம் 9வது நட்சத்திரம், பாதி நன்மை பாதி தீமை. இவங்க வந்து புரோக்கரேஜ் பண்ணலாம். அதனால இவங்க வந்து ஆரஞ்சு பழம் தானம் செய்யறது, இதை போல ஏதாவது செஞ்சாங்கன்னா உங்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரம் வந்து நல்லது செய்யும். அப்புறம் வந்து இவங்க வந்து வீட்டுல வந்து மரப்பொருட்களை அடிக்கடி வாங்கி மாத்தி வைக்கிறது, அப்புறம் கைவினை பொருட்கள் வியாபாரம் செய்தல், இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்க வீட்லயோ இல்ல இவங்களுக்கு 2 தாரம் ஏற்படும். அதற்கு அஸ்தம் வந்து அந்த இடத்துல வேலை செய்யும். இவங்க அதான் நோயாளியை பார்க்கும்போது இவங்க ஆரஞ்சு பழம் வாங்கி அவங்க கையால தரும்போது நோய் மிருகசீரிடம் சித்திரை நட்சத்திரம், மிருகசீரிடம் சித்திரை நட்சத்திரத்துல அவங்க துணி மிருகசீரிடக்காரங்க சித்திரை நட்சத்திரத்துல புது துணி அணியக்கூடாது. ஏன்னா அது 10வது நட்சத்திரம் வருது. அதனால அந்த துணி வந்து கிழிஞ்சு போறதுக்கோ இல்ல வேற ஏதோ ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த துணிய துவச்சி அயன் பண்ணி கலக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க வந்து
மேடம் உங்களுக்கு சிக்னல் விட்டு விட்டு வர மாதிரி இருக்குது. உங்களுடைய பேச்சு உள்ள போய் உள்ள.
சார் எங்க ஊர்ல திடீர்னு மழை, இடியுடன் கூடிய மழை.
சரி, ஓகே ஓகே, பேசுங்க மேடம்.
நான் முடிஞ்ச வரைக்கும் பேசுறேன், ரொம்ப கேட்கலன்னா சொல்லுங்க, வச்சிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல, பேசுங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசுங்க.
சித்திரைக்கு அதிதேவதை வந்து காமாட்சி அம்மன். இவ பெண் தெய்வம். அதாவது மன்மதன் வச்சிருக்கிற அத்தனை இதையும் வந்து காமாட்சி அம்மன் வச்சிருப்பாங்க அந்த ஆயுதங்களை. இவரை வணங்குறதுனால அவங்க செய்ய தகாத செயல்கள் ஏதாவது செஞ்சாங்கன்னா அது தவிர்க்கப்படும். இங்க வந்து செவ்வாய் செயல்படுது. அதனால இவங்களுக்கு பிரச்சனைக்குரிய பப்பாளி பழம், சாத்துக்குடி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் சாப்பிடாம இருந்தா நல்லது. அடுத்து வந்து மிருகசீரிடம் சுவாதி நட்சத்திரம். அது வந்து அதனால என்ன ஆகும்னா தன் இனத்திலேயே தன் சமுதாயத்திலேயே அவமானப்படுவார்கள். அதனால இவங்க அவமானப்படாம இருக்கணும்னா பிறகு அப்புறம் ஹோமத்துக்கு சமத்துக்கட்டு, எரிபொருள், கேஸ், அன்னதானத்துக்கு இது போலெல்லாம் அவங்க வாங்கி தரலாம். அதுல வந்து உபயம்னு எழுதி கூட கொடுக்கலாம், அவங்களோட பேரை எழுதி. இவங்களுக்கு ஒரு நேரம் இந்த சதய நட்சத்திர நேரத்துல அவங்களுக்கு வந்து
மேடம் ஒண்ணுமே கேட்கலைங்க.
சார் ஒரு நிமிஷம்.
Okay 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 madam.
ஒரு நிமிஷம்.